ము అరవై చెప్పై ఎనభై முன்னூற்றி இருபது முப்பது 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 250 350 400 500 600 700 570 570 570 570 570 570 570 110 20 30 ஐ நூற்றி யாபை அறுவை டெப்பை எனபை தொம்பை ஐநூறு ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் பதி இருபது முப்பது நாற்பது யாப்பு முன்னூற்றி யாபை முன்னூற்றி யாப்பு அறுபது முன்னூற்றி அறுவை முன்னூற்றி அறுவை லட்சம் உள்ளி முந்நூறு முந்நூற்றி ஐந்து பதி பதினைந்து இரவு இருபது ஐந்து முப்பது முன்னூற்றி முன்னூற்றி முப்பத்தி முந்நூற்றி பதி இருபது முப்பது நாற்பது யாபது முந்நூற்றி யாப்பு முந்நூற்றி யாபை அறுவை டெப்பை எனப்பை தொம்பை நூறு பதி నూట ఇరవై రెండు లో ఒకటి ఆరునూరు ఆరునూట ఐదు రూపాయ పది రూపాయ పదహైదు రూపాయ ఇరవై రూపాయ నలభై యాభై యాభై ఐదు ఆరునూట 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 యాభై ఐదు ಚಾನಲ್ ಗೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಗಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಈಗಲೇ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಗಿ ಪಕ್ಕದಲ್ಲೇ ಇರುವ ಬೆಲ್ ಐಕಾನ್ ಕ್ಲಿಕ್ ಮಾಡಿ ಮತ್ತಷ್ಟು ಅಪ್ಡೇಟ್ ಗಳಿಗಾಗಿ ಫೇಸ್ಬುಕ್ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮ್ ಟ್ವಿಟರ್ ನಲ್ಲಿ ಫಾಲೋ ಆಗಿ